ஹலோ ஆல், நமஸ்காரம். ஒரு டீச்சராக இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கிட்டேயும் டீச்சர் பொசிஷன் ரீப்ளேசபிளா அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணலான்னு நினச்சேன். இன்ஃபேக்ட் இது எனக்கு ரசிகா கொடுத்த ஐடியா. ஏஐ வந்துடுத்து, எல்லாத்துலேயும் ஏஐ வந்துடுத்து. இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு டிரைவர்ஸே இருக்க மாட்டாங்கிறா. அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாத்துக்குமே வந்து ஏஐ வந்து பார்த்துக்கும், artificial intelligence பார்த்துன்றோம், இது இதுக்கு இது இதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிறா. இப்போ என்னோட இன்னொரு டாட்டர் வந்து லாயருக்கு படிக்கணும்னு கேட்டப்போ கூட என்னோடய மாமா ஒரு தடவை சொன்னார், நான் எங்கேயோ படித்தேம்மா, எல்லா லாயர் பொசிஷன்ஸும் இன்னும் ஏஐ மயமாயிட போகிறதுன்னு சொல்லிட்டோம் அப்படின்னு. அப்படி நிறைய விஷயங்கள் லோயர் லெவலில் artificial intelligence தானே அதை எடுத்துன்னு பண்ணும் பொழுது டீச்சிங்கை மட்டும் டீச்சர்ஸை மட்டும் விட்டு வைக்குமா என்ன? இதை பற்றி நான் ஒருத்தர் ரசிக்காட்ட டிஸ்கஸ் பண்ணேன். அப்போது இது அவ கொடுத்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் சொல்லணும். என்னன்னாக்கா, நாலேஜ் ஷேர் பண்ணுற பர்சனாக மாத்திரம் ஒரு டீச்சர் இருந்தான்னா அவள் ரீப்ளேசபிள். விஸ்டம் ஷேர் பண்ணுறா அப்படின்னா அந்த டீச்சர்ஸை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ லாயர்ஸே இருக்கா, நார்மலாக சின்ன சின்ன கேஸுக்கு என்ன சொல்யூஷன்னு சொல்லி அதுக்கான 500 ரூபா, 400 ரூபா, 300 ரூபா வாங்குறேன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஏஐஏ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸே நீங்கள் சிஸ்டமில் போட்டால் சொல்யூஷன் கொடுத்துரும், இதுக்காக ஒருத்தட்ட கைடன்ஸ்க்கு போக வேண்டாங்கிற நிலைமை வந்துடும்போது அவளுக்கெல்லாம் ஜாப் போயிடும். பட் ராம் ஜெத்மலானி மாதிரி ஆளுக்கெல்லாம் கண்டிப்பாக artificial intelligence அவளெல்லாம் டேக் ஓவர் பண்ணிக்க முடியாது. இப்போது அப்படி யாரோ ஒருத்தர் தானே இருப்பா அப்படின்னா மேபி அந்த ஃபீல்டில் ஒருத்தர் இருப்பாளாக இருக்கும். டீச்சிங் ஃபீல்டில் ஒரு ஒரு ஸ்கூல்லேயும் இப்படி ஒரு 10 டீச்சர் இருப்பாள். இவா டீச்சிங்காகவே பிறந்தவா அப்படின்னுட்டும் அது ஒரு over period of time குழந்தைகள் மேலே பேஷனேட் ஆகிடுவா. அப்புறம் குழந்தைகளை வளர்க்குறதுல பேஷனேட் ஆகிடுவா. அவளை ஷேப் பண்ணுறதுல அவளுக்கு ஆர்வம் வந்துடும். அதுகள் 12வது முடிச்சு கண்டுக்கவே கண்டுக்காமல் போனால் கூட அதுகளுக்காக யோசிச்சு யோசிச்சு பண்ணுவாள். இந்த மாதிரியான டீச்சர்ஸ் எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும், ப்ரைவேட் ஸ்கூலோ கவர்மெண்ட் ஸ்கூலோ எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் இருக்கத்தான் செய்கிறாங்க. எந்த artificial intelligence வந்தாலும் இவாளை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஒரு டீச்சராக நான் என்ன நினச்சி பார்க்குறேன், என்ன ரீப்ளேஸ் பண்ணியிருக்க முடியுமா ஒரு artificial intelligenceஆல் அப்படின்னா, நான் டீச்சரை சோஷியல் ஸ்டடீஸை, நான் டீச் பண்ணுற சோஷியல் ஸ்டடீஸை மேபி அது வந்து என்ன மாதிரியோ இல்லை என்னை விட பெட்டராகவோ கூட இன்ஃபர்மேஷன்ஸு கிராஃபிக்ஸ் எல்லாம் கொடுத்து நல்லா நடத்திருமாக்கும்.
ஆனால் உக்காந்துருக்கிற 35 40ல் எத்தனை அங்கே கவனிக்கிறது, எத்தனை கவனிக்கலை, அதுக்கு ஏன் புரியல, அதுக்கு புரிகிற மாதிரினா நான் என் நடுநடுவில் என்ன மாதிரியான எக்ஸாம்பிள்ஸ்லாம் கொடுக்கணும், எப்படி சின்ன சின்ன ஜோக் அடிக்கணும், நடுவில் அதை டைவர்ட் பண்ணி உள்ளே எப்படி இழுக்கணும், திடீர்னு ஒரு பிரெயின் ஜிம் ஆக்டிவிட்டியே படிப்பில் சம்மந்தப்படுத்தி கையை காலை ஆட்ட வச்சு எல்லா அட்டென்ஷனையும் திருப்பி கிராப் பண்ணி உட்கார வச்சு, இப்போ ஜாகிரஃபிலாம் நடத்தும் போது சில சமயம் குழந்தைகளுக்கு ரொம்ப டயர்டிங்காக இருக்கும், பிரெயின் செக்கிங்காக இருக்கும் அந்த கான்செப்ட்ஸ் எல்லாம். அப்போ அதுக்கான லேண்ட் ஃபார்ம்ஸ் எல்லாம் பற்றி சொல்லி அதெல்லாம் வந்து எங்கேயோ டூர் கூட்டின்னு போன மாதிரி பண்ணி இந்த மாதிரி எல்லாம் தார் டெசர்ட்டுக்கெல்லாம் யார் போவா டூரிஸ்ட்டுன்னு நினச்சிட்டு இருப்பா. நம்ம அந்த நீங்கள்லாம் பெரியவாளாகி அந்த மாதிரி பண்ணுங்கோ, துபாய் இப்படி பண்ணியிருக்கான், அவன் அப்படி பண்ணியிருக்கான், இந்த மாதிரி எதான்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த லேண்ட் ஃபார்ம்ஸ்குள்ளே கூட்டின்னு போய் எந்த பையனுக்கு எந்த பொண்ணுக்கு எந்த ஸ்டூடெண்ட்டுக்கு எது எந்த இடத்துல ஹிக்கப் ஆறுதுன்னு பார்த்து அங்கே பாடத்தை நிறுத்தி அதையும் பிடிச்சி இழுத்துன்னு வந்து இவ்வளோ ஏஐ பண்ணுமான்னு தெரியல. ஆனால் எங்களை மாதிரி டீச்சர்ஸ் பண்ணுவாள். டீச்சர்ஸ் இர்ரீப்ளேசபிளாக இருக்கணும்னா நாலேஜ் இல்லை. அது எங்கே பார்த்தாலும் கிடைக்கிறது. கூகுளில் கொடுக்காத நாலேஜா நம்மளே கூகுளில் தான் தட்டுறோம். இர்ரீப்ளேசபிளாக இருக்கணும்னா விஸ்டம் கொடுக்கணும். என் மீனாட்சி மேம் கிட்ட போனால் இந்த ப்ராப்ளம்க்கு எனக்கு சொல்யூஷன் கிடைக்கும்னு அது நம்மள்கிட்ட வரும். கூகுளில் தேடாது. அது 1வதா இருக்கட்டும், 10வதா இருக்கட்டும், எந்த கிளாஸ் வேணால் இருக்கட்டும். என் மேம் கிட்ட, என் பிரின்சிபல் மேம் கிட்ட இதை எடுத்துன்னு போகிறேன். அது ஸ்கூல் சம்மந்தப்பட்டதாக கூட இருக்காது, தெருவில் அதுவும் இன்னொரு பையனுக்கும் இருக்கிற மனஸ்தாபமாக கூட இருக்கும். அந்த பையன் வேறு ஸ்கூலாக கூட இருக்கும். இப்போ எங்கள் ரெண்டு பேரில் யார் கரெக்டுன்னு நீங்கள் நினைக்கிறேன்? நான் அடுத்தது என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்? அவன் என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, ஆனால் இப்படி ஆயிடுத்து, நீங்கள் என்ன கைடன்ஸ் கொடுப்பேன்னு வந்து நிற்கும் பிரேக் பீரியடில். இது எந்த ஏஐயால் ரீப்ளேஸ் பண்ண முடியும் சொல்லுங்க? சரி, எந்த மாதிரி டீச்சர்ஸை ஈஸியாக ரீப்ளேஸ் பண்ணலாம் அடுத்த 10 வருஷத்தில் அப்படின்னா, இப்போ டீச்சர்ஸ் இருக்கா, வரா, 40 மினிட்ஸ் பீரியட், புக்கை ஓப்பன் பண்ணுறா, இல்லைன்னா அவ பண்ணின்னு வந்திருக்கிற நோட்ஸ் ஓப்பன் பண்ணுறா, கட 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 கடன்னு all of you listen yes அப்படின்ட்டு கட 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 கடன்னு அவன் இந்த 40 நிமிஷத்தில் என்ன முடிக்கணும்னு வந்தாலோ லெசன் பிளானில் 40 நிமிஷத்துக்குன்னு எழுதிட்டாலோன்னோ அதை யாராவது செக் பண்ணால் கரெக்டாக இருக்கணும். அவளை யாரும் தப்பு பிடிச்சிடக்கூடாது. அப்போ அவளோ அவனோ என்ன பண்ணுவான் அந்த டீச்சர், அவன் ஏன் சொல்கிறேன்னா எனக்கு ஒரு 50 வயசு ஆக போகிறது, அதுக்காக சொல்கிறேன். அதனால் என்னை விட ஜூனியர்ஸ் தானே அவளாம் இருப்பாள் அந்த மாதிரி. ஸோ அவள் என்ன பண்ணுவா, போர்டில் கடை கடைன்னு எழுதி போடுவா, அதில் 4 கவனிக்காது, எரிச்சலாக வரும். ஏன்னா எனக்குன்னு ஒரு டார்கெட் இருக்குது, 40 நிமிஷத்தில் இந்த கான்செப்ட் 2 கான்செப்ட் அவன் தலையில் திணிச்சாலும் நீ பாட்டுக்கு எங்கேயோ வேடிக்கை பார்க்குற பொறுப்பு இல்லாமல் உங்கள் அப்பா அம்மா ஃபீஸை கட்டுறா, நீ எதுக்குடா சும்மா வந்து உட்காந்துருக்கன்னு நச்சு நச்சு 4 தட்டுவா. தட்ட முடியாதா, ஸ்கூலில் வந்து தொடவே கூடாதுன்னு ரூல்ஸ் போட்டிருப்பான், ஏன்னா கவர்மெண்ட் ரூல்ஸ் போட்டு கொடுத்து.
அப்போ அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் எங்கே கொண்டு போய் காமிக்கிறது? ஸ்டாஃப் ரூமில் கொண்டு போய் காமிப்பா. எங்கேயும் கொண்டு போய் காமிக்க முடியாதா? நேராக கிளம்பி ஆற்றுக்கு போகிறது, ஆற்றுல இருக்கிற குழந்தைகள்ட்டையோ ஹஸ்பண்ட்டையோ மாமியார்ட்டையோ அம்மாட்டையோ கொண்டு போய் காமிக்க வேண்டியதுதான். இதுக்கு நீ டீச்சர் பொழப்பே பொழைக்க வேண்டாம், வீட்டில் சும்மா கடைன்னு அவளும் சொல்லிடுவா. இந்த டீச்சர்ஸை தான் ரீப்ளேஸ் பண்ண முடியும். இப்போ இது என்ன இவா தப்பா? நீங்கள்லாம் கொடுக்குற அந்த ப்ரெஷர்னால தானே அவள்லாம் அப்படிலாம் பிஹேவ் பண்ணுறா. கரெக்டு. மேனேஜ்மெண்ட்டு, பிரின்ஸிபல் எல்லாரும் சேர்ந்து லெசன் பிளான் எழுது, லெசன் பிளான் எழுதுன்னு எழுத வச்சு நீ அதை அந்த பீரியடுக்குள்ளே முடிச்சியா முடிச்சியா முடிச்சியான்னு பிராணனை வாங்கி இதெல்லாம் பண்ணும் பொழுது ஒரு ஆவரேஜாக இருக்கிற ஒரு பர்சனுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய ப்ரெஷர். அந்த ப்ரெஷர் அவளால் எடுத்துக்க முடியறதில்ல. அவள் என்ன பண்ணுறா, அது குழந்தைகள்ட்டையோ இல்லை வீட்லேயோ இல்லை சக கலீக்ஸ்கிட்டயோ யார்கிட்டயோ தான் காமிக்கிறான். அப்போ அவள் வந்து ஷார்ட் டெம்பர்டாக, டச் மீ நாட்டாக, டெலிகேட்டாக இப்படி ஏதோ ஒன்றா ஐடென்டிஃபை பண்ணப்படுறான். இவாளை ரீப்ளேஸ் பண்ணுறது ஈஸி. ஏன்னா இந்த வேலையை ஏஐ பண்ணிட்டு போயிடும். அப்படியான ப்ரெஷர் இருக்கும் பொழுது கூட பேஷன் அப்படின்னு ஒன்று அதோட நீங்கள் கிளப் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. ஓ, இந்த ma'am as per lesson plan வந்து இன்னும் முடிக்கலை, ஆனால் பரவாயில்ல, ஏதோ ஒரு ரீசன் இருக்கும் அப்படின்னு ஆகிடும். நான் வேலை பார்த்தேன் இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கூலில். எக்ஸ்ன்னு ஒரு டீச்சர் இருக்கா. As per the lesson plan அந்த பாடம் நான் சரியாக போகல. ஏம்மா என்னம்மா ஆச்சு, குழந்தை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாளா, இல்லை நீ ப்ரிப்பேர் பண்ணாமல் கிளாஸ்க்கு போறியா, எங்கே ப்ராப்ளம் அப்படின்னு கூப்பிட்டு கேட்குறேன். அவளும் ஏதோ சொல்கிறான். அடுத்த தடவையும் பார்க்குறேன், அதே மாதிரி லேப்ஸ் இருக்குது, என்னமோ ப்ராப்ளம்னு எனக்கு புரியறது. அப்போ அந்த டீச்சரை கரெக்ட் பண்ணணும்னு தோன்றுறது. அதே ஸ்கூலில் வருண்னு ஒரு சார் இருக்கார். அவர் ஒரு ஃபிசிக்ஸ் சொல்லி கொடுக்குறாரு. அவரும் போர்ஷன் முடிக்கல. நான் கண்ணை மூடிட்டு கிராஸ் பண்ணிட்டு போயிடுவேன், அவரை கேட்க கூட மாட்டேன். அப்போ அது என்ன பார்ஷியாலிட்டி? ஒரு பிரின்சிபலாக பார்ஷியாலிட்டி பண்ணப்படாதோன்னும் அது என்ன பார்ஷியாலிட்டி? எப்போ இந்த வருண் சார் பாடத்தை முடிக்கலையோ அப்போது அங்கே டீப் டீச்சிங் தேவைப்படுறதோ, இல்லை கிளாஸ் டிசிப்ளின் தேவைப்படுறதோ, இல்லை ஃபர்தராக வேறு ஏதோ ஒரு இஷ்யூவோ இருக்குது, அதை முடிச்சுட்டு தான் அவர் இதை முடிப்பார். மொத்தம் 40க்கும் மண்டையில் ஏற்றாமல் அடுத்த டாப்பிக்கு போக மாட்டார். அதனால் ஜஸ்டிஃபை. அவர் இத்தனை 12-15 வருஷமாக அதான் பண்ணிட்டு இருக்கார். இப்போது அந்த எக்ஸ் டீச்சரை ரீப்ளேஸ் ஈஸியாக பண்ணிடலாம் ஏஐயால். இந்த வருண் சாரை பண்ண முடியுமா? பண்ண முடியாது. பேரண்ட்ஸுக்குமே இந்த சார் ஒரு விஷயம் சொல்கிறார், கிளாஸில் ஃபோக்கஸ் இல்லை அப்படின்னா, ஓ வருண் சார்ட்டியே இந்த பேர் வாங்கிட்டியடா, எங்கே இருந்துடா உருப்படுறது அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிடுவான். அதே அந்த எக்ஸ் டீச்சர் சொன்னான்னு வச்சுக்கோங்க, கிளாஸில் ஃபோக்கஸ் இல்லை அப்படின்னு, அதே பேரண்ட், மேடம் நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் வர மாதிரி ஏதாவது பண்ணணும் மேடம், பசங்களை ஏன் குறை சொன்னால் எப்படி மேடம், காலையிலேருந்து என் பசங்க உட்காந்துட்டே இருக்கு மேடம், உங்களை அந்த மாதிரி உட்கார வச்சா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டு போயிடுவான்.
உங்களுக்கு இப்போ டிஃப்ரென்ஸ் புரியுறதா? யாராவது எதுலையாவது கிரேட் ஆனா கிரேட் இல்லை, பேஷன் அப்படிங்கிறத ஒன்று இன்வால்வ் பண்ணிட்டோன்னா நாலேஜ் அப்படின்னு ஒன்று கொடுக்காம விஸ்டம் அப்படின்னு ஒன்று நம்ம டீச்சர்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிடுவோம். அதை கொடுக்காத டீச்சர்ஸ், இந்த மீனாட்சி இப்படி தான் கிளாஸ் ஸ்கூல்லையும் இப்படி தான் பேசுவா, அப்புறம் ஸ்டாஃப் ரூம்லேயும் இதான் பேசுவா, மீட்டிங்லேயும் இதான் பேசுவா, இப்போ யூடியூப்லேயும் இதான் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு நீங்கள் கடந்து போனேன் அப்படின்னா உங்களை கடந்து இந்த உலகம் போகும். உங்களுக்கு புரியுறதா? உங்களை கடந்து இந்த உலகம் போகும். அந்த மாதிரியான டீச்சர்ஸுக்கெல்லாம் உங்களுக்கு கொடுக்குற 18,000, 25,000, 32,000, 35,000க்கு பதிலாக அதே ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் artificial intelligence சாஃப்ட்வேரை வாங்கி போட்டு இதே நாலேஜை அவாளை விட்டு கொடுக்க வச்சு அத்தனை சேலரி உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பிஎஃப், ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆச்சா, அதுக்கப்புறம் இபிஎஃப் ஆச்சா, அதுக்கப்புறம் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஆச்சா, இத்தனை கொடுக்கணும்னு கவர்மெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கா. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு என்னத்தை கொடுக்கணும்? எல்லாத்தையும் வாங்கி போட்டால் போருமே, அப்படியே கிடக்கும் ஒரு 10 வருஷத்துக்கு. அவளுக்கு பைசா மிச்சம், அவள் அதை தான் பார்ப்பாள். இன்ஃபேக்ட் இன்னும் கொஞ்சம் ஃபீஸ் ஏற்றிப்பா. நாங்கள் ஹியூமன் வச்சு சொல்லிக் கொடுக்கறது இல்லை, artificial intelligence வச்சு சொல்லிக் கொடுக்குறோம், 5D 4 7D லெவலில் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னு ஃபீஸ் ஏறியும். நீங்கள் ஈஸியாக ரீப்ளேஸ் ஆகிடுவீங்க. வீட்லேயும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, எப்போ நம்மளை ரீப்ளேஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை வருதோ அப்போது அந்த இடத்துல நம்ம நல்லா வேலை பண்ணிட்டு இருக்கோம், நம்ம சாதிக்கிறோம்னு அர்த்தம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் இன்னைக்கு தேதிக்கு நன்னா தான் மேம் கான்செப்ட் சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் மேம், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி யாராலையும் பண்ண முடியாது அப்படின்னா அது மாத்திரம் போராதுமா. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சோனி அப்படின்னு ஒரு மியூசிக் சிஸ்டம் இருந்தது. இன்னைக்கு தேதி வரைக்கும் சோனியோட மியூசிக் சிஸ்டம் யாராலையும் அடிச்சுக்க முடியாது. ஆமாவா இல்லையா? ஒரு ஒரு மிடில் கிளாஸும் 20 வருஷம் முன்னாடி சோனி மியூசிக் சிஸ்டம் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கா. நோக்கியான்னு ஒரு ஃபோன் இருந்தது, கல் மாதிரி இருக்கும். அதெல்லாம் எங்கள் ஆத்துக்கார் SHYAM வந்து யூனிஃபார்மோட பாக்கெட்டில் போட்டு வாஷிங் மிஷினுக்கு போய் வெளியில் வந்து வேலை பண்ணித்து. நான் சொல்கிறது அப்போல்லாம் இவ்வளோ பெருசாக இருந்தது, அப்போ செங்கல் மாதிரி அந்த மாதிரி இருக்கும்போது அது எப்படி அவ்வளோ பெருசு உள்ளே போச்சுன்னு தான் தெரியல. எனிஹவ், அந்த மாதிரி அவ்வளோ டியூரபிலிட்டி அந்த ஃபோனுக்கு, ஆரம்ப காலத்தில் வந்த செல்ஃபோன்ஸுக்கு. அப்போது இது ரெண்டும் இன்னைக்கு எப்படிமா ரீப்ளேஸ் ஆச்சு? ஏன்னா சோனி மியூசிக் சிஸ்டம் எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணிட்டு அங்கேயே நின்றுடுத்து. அடுத்து ஒரு சாம்சங் வந்தான், அந்த மியூசிக்கை நான் என்னோட மொபைலில் கொடுக்குறேன் வாடான்ட்டான். ஒரு மிடில் கிளாஸ்க்கு அது போருமே, அலாரம் பீஸ் வாங்காதடா அதையும் நான் மொபைல்லே வைக்கிறேன்ட்டான். கடிகாரம் வாங்கினா பரவாயில்ல, மொபைல்லே கடிகாரம் வைக்கிறேன்ட்டான். இப்போ எத்தனை சாஃப்ட்வேர்ஸ் மொபைலில் இருக்குது, நம்ம வீட்டில் எத்தனை ஐட்டம்ஸு 20 வருஷம் முன்னாடி இருந்த ஐட்டம்ஸ் நம்ம ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். யோசிச்சு பாருங்க. ரேடியோலேருந்து பாட்டு கேட்குற சிஸ்டம்லேருந்து எத்தனையும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணியிருப்போம் ஒரு சின்ன மொபைல்னால.
பண்ணிட்டோமா? இப்போ அதெல்லாம் வந்து ஓட்ட உடசல்னு அர்த்தமா? அவாவா அவாவா ஃபீல்டில் பெஸ்ட்டாக தான் இருந்தா என்ன, அதோடு நின்றுட்டாவா? நம்ம டீச்சிங் கம்யூனிட்டி, நம்ம டீச்சர்ஸ் அதோடு நிற்க போகிறோமா? உங்களை ஒருத்தர் கேட்டு பார்த்துக்கிறீங்களா? It's high time. யோசிச்சு பாருங்க. நமஸ்கார்.